அன்றைக்கி பண்ண payasam வேறு, இன்றைக்கி பண்ணுற payasam வேறு.
ஆ, இன்னைக்கு பண்ண அதான் என்ன டிஃப்ரெண்டா செய்யறேன்னு பா
அது வேற வாயி, இது நார வாயி.
பாக்குறேன் நானும்.
இன்றைக்கி வந்து நம்ம வந்து முந்திரி payasam செய்ய போகிறோம். முந்திரி அரைச்சி வச்சுருக்கிறோம். முந்திரி முந்திரி அரைச்சி வச்சுருக்கிறோம். பால் கொதிச்சுட்டு இருக்குது.
ம்
சேமியா வந்து இதில் நெய்யில் போட்டு வறுத்தாச்சு.
எடுத்தாச்சு.
ஆல்ரெடி நெய் இருக்குது. அப்புறம் என்ன, கருப்பு திராட்சை இருக்குது.
கருப்பு திராட்சை, ஏலக்காய் இருக்கு, நார்மல் திராட்சை,
இது சாரி க்ரீன் திராட்சை, காஞ்ச திராட்சை இருக்குது. எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ பால் வந்து கொதிச்சிருச்சு. நம்ம வந்து முந்திரி பாலை ஊற்றுவோம். முயற்சி பண்ணி பார்ப்போம். வந்தாலும் இதை தான் நீங்கள் சாப்பிட்றீங்க, வரலனாலும் இதை தான் நீங்கள் சாப்பிட்றீங்க. ஓகே, ஆனால் நல்லா தான் இருக்கும். ஃபைனல் ஏதோ நல்லா தான் இருக்கும். முந்திரி பால் ரெடியாக இருக்குது, ஊற்றிடுவோம். ஸோ லைட்டாக வந்து ஃபுட் கலர் சேர்க்கலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கோம். போதும்னு நினைக்கிறேன். சும்மா லைட்டாக
பாதாம் payasam மாதிரி.
ம் அதாவது கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக சும்மா லைட்டாக கலந்துக்கலாம், போதும், வேறு எதுவும் வேண்டாம்.
பாதாம்
ஏன்னா நியூ இயர் இல்லையா, நியூ இயர்னால கலர்ஃபுல்லாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு பாருங்கள். லைட்டாக போட்ட உடனே
ஒரு மஞ்சள் ஆயிடுச்சு.
மஞ்சள் கலர் ஆகிட்டது.
மஞ்சள் கலர்,
சிவப்பு கலர் கொஞ்சம் இது போடுவோமா, பிங்க் கலராக மாறிடும்.
சிவப்பு கலர், ஆ பிங்க்.
ஆக்சுவலாக நாங்கள் பிங்க்குக்கு வந்து போன வாட்டி பீட்ரூ பீட்ரூட் போட்டோம்.
ட்ரை பண்ணி வரலை.
எவ்வளோ போட்டோம் மஞ்சள் கலர் பிங்க் கலரில் வரவே இல்லை. லைட்டாக போட்டாலே பாருங்கள் எவ்வளோ கலர் வந்திருக்கு.
அப்புறம் சிவப்பு கலர்.
போட்டாவே ரொம்ப வந்துடும்.
ம் சேமியா கொட்டியாச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. பார்ப்போம் டேஸ்ட். ஆனால் வேறு லெவலில் இருக்கும் பாருங்கள். அப்படி சும்மா க்ரீமியாக இருக்குது பால்.
டேய் அது.
இங்கே பாருங்கள், இப்போது வந்து திராட்சை போட போகிறோம். நெய்யில் ஏன் வறுத்த போடலன்னு கேட்காதீங்க. நெய்யில் வறுத்து போட்டால் நல்லா இல்லை, அதனால் இப்படியே போகிறோம். பார்த்தீங்களா, வேறு லெவலில் அப்படி க்ரீமியாக வந்திருக்கா. அதெல்லாம் பசங்களோட மைண்ட் செட் பாருங்கள். பசங்களோட உள்ளத்தில் மாதிரி எவ்வளவு நைஸாக இருக்கிறது. என்னைக்குன்னா பொண்ணு இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா? ம் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளவு க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இதுதாங்க பசங்களோட மனசு. இங்கே பாருங்கள், க்ரீம் பாருங்கள், அப்படி க்ரீமியாக இருக்கா. என்னைக்காவது இது மாதிரி வீட்லேயே உங்கள் யாருக்காவது செஞ்சு கொடுத்துருக்கீங்களா? லேடிஸ்க்கு கேட்குறேன் கேள்வி.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துட்டு தின்னல நல்லா இல்லைன்னு சொன்னால் சண்டைக்கு வருவீங்க.
நல்லா இருக்குதுன்னு சொன்னால் அதையே செஞ்சு கொடுப்பீங்க. அந்த இடத்துல ஒரு கேள்வி ஒன்று வரும், நல்லா இருக்குன்னு சொல்லலாமா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லலாமா, எப்படி சொல்லலாம் அப்படின்னு ஒரு பயத்திலேயே இருக்கும் ஆண்கள்லாம் லைக் அண்டு கமெண்ட் பண்ணி விட்ருங்க,
கமெண்ட் பாக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைபும் வேறு பண்ணி விட்ருங்க. இங்கே பாருங்க, சும்மா அப்படியே சும்மா வேறு லெவல் அப்படியே சும்மா க்ரீமியாக இருக்கு பாரு. வேறு லெவலா க்ரீமி ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
வேற லெவல்.
ரொம்ப க்ரீமியாக ஆனால் சூப்பராக இருக்குது, ஐஸ்கிரீம் மாதிரி. இதை அப்படியே கூல் பண்ணி ஐஸ்கிரீமாக கூட சாப்பிட்டுக்கலாம். சரி, கொஞ்சம் லைட்டாக ஒரே நிமிஷம் வெயிட் பண்ண. ஊற்றுறியா? ம் சரி ஊற்று.
ஊற்று ஊற்று கொஞ்சமா.
கொஞ்சமாக கவுத்து விட்றாத, ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆயிரும். ம் போதும். கொஞ்சம் வேகிறதுக்கு மட்டும் பால் இருந்தால் சரி.
பார்த்து பால்
இங்க பாருங்க, அப்படியே சும்மா ஐஸ்கிரீம் மாதிரி சும்மா வேறு லெவலில் இருக்குது. ச்சே, சூப்பராக செஞ்சுருக்கேன்ப்பா. நீங்கள் payasam பண்ணாதான் தான் முந்திரி வாங்கின்னு வந்து அரைச்சி ஊற்றிடுங்க, அது இன்னும் கொஞ்சம் க்ரீமியாக நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு பாயசத்தில் போடாதீங்க. கொஞ்சம் கொதிக்கணும், கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, சும்மா மில்க் அப்படியே சும்மா எப்படி வேறு லெவலில் இருக்குது.
பார்த்தாலே அப்படியே சாப்பிடணும் போல தோணுது.
பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்குது கிருஷ்ணாவுக்கு.
இவ்வளவு வெறி மாப்பிளைக்கு எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
வேறு லெவல் பாதாம் payasam அல்ல, சாரி முந்திரி payasam. பேர் அடிக்கடிக்கு ம மறந்துடுறேன்.
கலர் பார்க்க பாதம்
கலர் செமையாக இருக்குல்ல, பாதாம் பால் மாதிரி. இந்தாங்க, எப்படி இருக்குது உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்கள்.
எல்லாமே கரெக்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு, வேற மாதிரி வேற லெவலில் இருக்கு.
சூப்பராக இருக்கா? வேறு லெவலா? ஆஹாஹா, எப்படி பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? முந்திரி payasam வெற்றிகரமாக செய்து விட்டோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்,
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்டில் பண்ணுங்கள். இதுக்கு வந்து ஒரு நம்ம நல்லா சமைக்கணும் அப்படின்னு செ எண்ணி சமைக்கணும், ஏனாதானு சமைக்கக்கூடாது.
இடையில சமைச்சா
இந்த லேடிஸுங்களாம் அப்படி தான் சமைக்கிறது. நம்ம ச சமைக்கிறது தான் சாப்பாடு, தின்னா தின்னு தின்னாட்டி போங்க அப்படின்னே சமைக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி யாருக்காவது வீட்டில் சமைச்சு கொடுத்துருக்குறாங்களா? இது வரைக்கும் யாரும் சமைச்சு எனக்கு கொடுத்ததில்ல. இங்க பாருங்க, ஓ சமைக்க தெரியாதான் அப்படி, ஓ சமைக்க தெரியாம தான் இவெல்லாம் சமைச்சுருக்கிறீங்களா நீங்கள்?
இங்க என்ன நீங்க கேட்கக்கூடாது, எனக்கு அது சம்மந்தம் இல்ல.
எங்க அம்மாவை கூப்பிடு, எங்க அம்மாவை கூப்பிடுறான்,
சமைக்கவே தெரியாமல் சமைச்சிட்டு இருக்கிறாங்க இவ்வளோ நாள்.
இங்க வாமா.
இங்க வா.
என்னாச்சு?
ஏங்க நாங்களாம் வந்து பசங்க வந்து எப்பயாவது ஒரு வாட்டி சமைக்கும் போதே இப்படி சமைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
நீங்களாம் வருஷ கணக்காக சமைக்கிறீங்க, ஏன் இப்படி சமைக்க மாட்டேங்கிறீங்க?
நீங்க எப்பனா செய்யறத வந்து ஒண்ணு மட்டும் பார்த்து செஞ்சு செஞ்சுட்டு போயிடுறீங்க. நாங்க இப்ப மூணு நேரமும் சமைக்கிறோம்.
சரி,
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
மூணு
அதனால அது அப்படிதான் வரும்.
மூணு நேரம் சமைக்கிறது இல்ல, மூணு
வாய மூடு, நீ பேசாத.
மூணு நேரம் நீங்கள் சமைக்கிறது இல்லை, காலைல சமைக்கிறதோட சரி. ஏமாத்துறாங்கடா டேய் நம்மளை எல்லாமே டேய்.
சூடுபடுத்துறது
இந்த சமையல் கட்டில இந்த மாதிரி வாசனை அடிச்சிருக்கா? கிழவி இது வரைக்கும் வெந்நீரை வச்ச சாம்பார் ஊத்தி நம்மள ஏமாத்திருக்காடா.
சமையலாமா?
பார்த்தீங்களா?
ம்
இது வந்து ஒரு பாதாம் மில்க்குன்னு சொல்லலாம், பாதாம் பாயாசம்னு சொல்லலாம்,
ம்
முந்திரி பாயாசம்.
முந்திரி பாயாசம்னு சொல்லலாம், ஆல் இன் ஒன் பாயாசம்னு சொல்லலாம்.
முந்திரி பாயாசம்,
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
ஆரி payasam,
இடிச்சிக்கு போடுறாங்க கம்முன்னு ரெடி.
நம்ம இதை வந்து கூல் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாம், சூடாகவும் சாப்பிட்லாம், ஐஸ்கிரீமாகவும் சாப்பிட்லாம்.
ஐஸ்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
இடிச்சு போடாத, கம்முன்னு நில்லுங்க.